பிரச்சார நிகழ்வில் தொடர்ந்தும் உரை நிகழ்த்த நாங்கள் அன்பாய் அழைப்பது இன்றைய நிகழ்வில் அதிதிகளில் ஒருவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பொருளாளரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய உயர்பீட உறுப்பினர்களில் ஒருவருமான ரஹ்மத் மன்சூர் அவர்களை உரை நிகழ்த்த அன்பாய் அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த பாலமுனை மண்ணின் எங்களது வேட்பாளர்கள் வேட்பாளர்களை ஆதரித்து நடக்கின்ற இந்த பிரமாண்டமான கூட்டத்துக்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் நஃபீல் சார் அவர்களை விളിத்து, அதே போன்று நமது இந்த பிரமாண்டமான இந்த கூட்டத்துக்கு பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருக்கும் எமது தேசிய தலைமை கௌரவத்துக்குரிய ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களை விளித்தவனாக, அதே போன்று எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ உதுமாலெப்பை சார் அவர்களை விழித்துக் கொண்டு அல் ஹிதாயா மற்றும் மின்ஹாஜ் வட்டாரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி உங்கள் முன் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் மத்திய குழுவின் தலைவர் மதிப்புக்குரிய அலியார் சார், அதே போன்று மத்திய குழுவின் செயலாளர் ரினோஸ் அவர்களை விழித்தவனாகவும் மற்றும் இங்கே மேடையில் இருக்கின்ற அனைவரையும் விழித்ததாக நினைத்து கொண்டு இங்கே இந்த மேடைக்கு முன் இருக்கின்ற நமது கட்சியின் போராளிகள், சகோதரர்கள், நண்பர்கள், அதே போன்று இந்த ஒளிவாங்கியின் சத்தம் எங்கேயெல்லாம் போகின்றதோ வீடுகளிலிருந்து இங்கே கூறப்படும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்புக்குரிய தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பான பணிவின் சலாம், சலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோருக்கும் தெரியும், நேரம் போய்கொண்டிருக்கின்ற நிலையில் எங்களது தேசிய தலைமை பேச வேண்டும். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் இந்த பாலமுனை மண்ணுக்காக சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தேர்தல் இந்த பாலமுனைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை என்னை விட நீங்கள் நன்றறிவீர்கள். மறைந்த தலைவரது இந்த கட்சியின் ஒரு கண்ணாகத்தான் இந்த பாலமுனை மண் இருந்தது. அதே போன்று எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, எங்களது மாநாடு இங்கே நடந்தது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியம் வாய்ந்த இந்த மண்ணுக்கு, முஸ்லிம் காங்கிரசுக்கு, நமது கட்சிக்கு எந்த விதத்திலும் எந்த சவாலும் இங்கே இருக்க முடியாது. துரதிருஷ்டவசமாக இங்கே இருக்கின்ற ஏசிஎம்சியின் வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூட இந்த முஸ்லிம் காங்கிரஸ் தான் அடையாளம் கொடுத்து அவர்களது அரச அரசியல் அந்தஸ்து கொடுத்தது என்பதை நான் உங்களுக்கு சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு முறையும் முஸ்லிம் காங்கிரஸ் இந்த மண்ணை அலங்கரித்த போது இப்பொழுது அந்த அடையாளம் பெற்றவர்கள் மாற்றுக் கட்சிக்கு சென்று நமது கட்சியை இந்த முஸ்லிம் காங்கிரசுக்கு வாக்களிக்க கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது மிகவும் கவலையாக இருக்கின்றது. எனக்கு முன் பேசிய நண்பன் தவம் அவர்கள் நிறைய விடயங்களை தொட்டு சென்றார். நாம் நாமை ஆள வேண்டுமா அல்லது மற்றவர்களை நாம் மற்றவர்கள் நம்மை ஆள வேண்டுமா என்று நாம் தீர்மானிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நாம் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றோம். நமது தலைமை அந்த பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பேச்சுகளை மிகவும் அழகாக தவம் இங்கே சொல்லியிருந்தார். உங்கள் எல்லோருக்கும் அது தெரியும். அங்கே தலைமை என்று இருந்து கொண்டு வாய்மூடி இருக்கும் தலைமைகளையும் நாம் பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடியதாக தான் இருக்கின்றது. மிகவும் கவலை. முஸ்லிம்களின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டுமானால் அது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைமையும் அதன் பாராளுமன்ற உறுப்பினர்களால் மட்டும்தான் முடியும் என்பதை நிரூபித்த ஒரு பாராளுமன்றமாகத்தான் நாம் இப்போ இந்த பாராளுமன்றத்தை பார்க்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இங்கே இருந்த முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட அங்கே தலைமையுடன் ஒரு ஒரு பேச்சை பேசிவிட்டு நமது ஊருக்கு வந்து வேற பேச்சுக்களை பேசுபவர்கள். ஆனால் இம்முறை இருக்கின்ற நமது பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் முக்கியமான ஒரு கருத்து என்னவென்றால், ஒற்றுமையாக இந்த ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தங்களது கடமைகளை நமது சமூகத்துக்காக செய்து கொண்டு போவதை நீங்களும் நானும் நன்றறிவோம். இந்த பிரதேச சபை தேர்தல் எந்த அளவு முக்கியம் என்றால், இந்த நாட்டின் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற ஜனாதிபதி அக்கரப்பத்துக்கு வந்து பேசும் பொழுது மரத்தை சாடிவிட்டு போகின்றார். அவருக்கு தெரியும், கிழக்கில் மட்டுமல்ல முழு நாட்டை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு சவாலாக இருப்பது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற இந்த கட்சி மாத்திரம்தான். ஏனென்றால் அந்த தலைமை அங்கே வெடிக்கின்ற வெடிகள், அந்த பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற முறைகள் அவர்களுக்கு சகித்துக் கொள்ள முடியாது. அன்புக்குரிய நண்பர்களே, நாம் இங்கே இடும் ஒவ்வொரு வாக்குகளும் நமது உரிமைக்காக, நமது இருப்புக்காக இடும் வாக்குகள். அதே சமயம் உங்களுக்கு தெரியும், சிலர் வந்து நமது வாக்குகளை களவெடுப்பதற்காக ஒரு சில்லறை வித்தையில கூட போடக்கூடிய சூழ்நிலை இங்கே இருப்பதாக நானும் சகோதரர் அலியார் அவர்களும் பேசிக்கொண்டோம். நமது சமூகம் அதற்கென்று ஒரு அதற்கென்று ஒரு நமக்கென்று சொல்லி ஒரு சுயகௌரவம் இருக்கின்றது. இவர்கள் கொண்டு வரும் இந்த பொதிகளுக்கும் அரிசி பேக்குகளுக்கும் விலை போபவர்கள் அல்ல நாம். சென்ற முறையும் இதே சித்து விளையாட்டு நடந்தது. இங்கே தவம் பேசிவிட்டு போனார். அதே போன்று மரியாதைக்குரிய உதுமாலெப்பை சார் அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். நாங்கள் மூணு பேரும் இந்த பாலமுனை மண்ணுக்கே வரவில்லை. எலெக்ஷன் தோத்தாலும் பரவாயில்லை, பாலமுனை மண்ணில் வந்து எலெக்ஷன் கேட்கறதில்லை என்ற ஒரு முடிவில் ஆயிருக்கு. காரணம் என்னவென்றால், இங்கே இருந்த குழுக்கள் இந்த கட்சியை அழிக்க வேண்டும், முஸ்லிம் காங்கிரஸ் நாமத்தை இல்லாதாக்க வேண்டும் என்று வரைஞ்சி கட்டிக்கொண்டு இருந்த குழுக்கள். ஆகவே நண்பர்களே, இந்த பிரதேச சபை தேர்தல் நமக்கு ஆக முக்கியமானது. எதிரிகள் வெளியே அல்ல, நமது ஊருக்குள் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். வருகின்ற ஆறாம் தேதி காலை நாம் போய் இடும் ஒவ்வொரு வாக்கும் நமது மரச்சின்னத்துக்கும் நமது உரிமைக்கும் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நமது உரிமையை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால், நான் மீண்டும் ஹிஸ்புல்லா சார் சொன்னதை மீண்டும் இங்கே சொல்ல விரும்புகிறேன். நாம் கலிமா சொன்னவர்கள், நாம் முஸ்லிம்கள். ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த மரச்சின்னத்துக்கு ஆறாம் தேதி போய் கட்டாயம் உங்களது வாக்குகளை போட வேண்டும் என்று மன்றிட்டு கேட்டு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.